இருபத்தி மூன்றாவது பாசுரம். Maari Malai Muzhanjil மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்றுத் தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய சிறிய விளக்கமாக சுருக்கமாக சொல்லணும்னாக்க, கண்ணா மணிவண்ணா, நீ உன் கோயிலுக்கு வா. நீ கோயிலுக்கு வந்து அந்த சிம்மாசனத்தில் உட்கார். என்ன சிம்மாசனம்? அந்த தங்க சிம்மாசனத்தில் வந்து உட்காரு. நீ எப்படி வரணும்? பீடு நடை போட்டு உன் வீரம் செழிக்க, உன் வீரம் சிறக்க ஒரு ராஜ நடை போட்டு நீ கம்பீரமா வரணும். ஒரு குகைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிங்கமானது எப்படி கர்ஜித்து மற்ற விலங்குகள் எல்லாம் அஞ்சி நடுங்கும்படியாக அந்த பீடு நடை போட்டு வரது பத்தியா, அதற்கு ஒப்பாக நீ நடந்து வர வேண்டும். காயம்பூ நிறத்தை உடைய கண்ணா, நீ பீடு நடை போட்டு வந்து எங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு ஆராய்ந்து அருள வேண்டும் என்று கூறுகின்றார் ஆண்டாள் நாச்சியார் அவர்கள்.